நேயர்கள் அனைவருக்கும் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சுந்தரி சீரியலின் மூலம் மக்களை மத்தியில் பிரபல்யமானவர்தான் நடிகை சுந்தரி கேப்ரில்லா. இவர் சின்னத்திரையை தாண்டி நயன்தாராவின் நடிப்பில் வெளியான ஐரா படத்திலும் நடித்து அசத்தியிருக்கிறார். இந்நிலையில் பேட்டி ஒன்றில் பேசிய சுந்தரி, ஒரு காட்சியில் நடிக்கும்போது கையை தூக்க என்னுடைய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளனர். அதை பார்த்த சிலர் மோசமாக கமெண்ட் செய்து இருந்தனர். இந்த விஷயம் என்னுடைய காதலனிடம் சொன்னேன். அதற்கு அவர் அப்படியா, சரி விடு என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார் என்று சுந்தரி கேப்ரில்லா கூறியுள்ளார். ஒளிபரப்பப்பட்டு வரும் பிரபலமான சீரியலான சுந்தரி சீரியலில் முக்கியமான நடிகையாக நடித்து வருபவர் கேப்ரியலா. இவர் முதன் முதலில் விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சின்னத்திரையில் அறிமுகமானார். இந்நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறிய பின்பு டிக்டாக் செயலியின் மூலம் பல வீடியோக்களை வெளியிட்டு மக்கள் மத்தியில் பிரபலமாகி வந்தார். இவரது வீடியோவுக்கு தனி ரசிகர் கூட்டங்கள் இருந்து வந்தன. இதையடுத்து சன் தொலைக்காட்சியில் சுந்தரி சீரியலில் பிரபலமாக நடித்து கொண்டிருக்கிறார் கேப்ரியலா. இது போன்ற நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கேப்ரியலா ஆரம்பத்தில் கலந்து கொண்டு சினிமாவில் நுழைவதற்கு தான் பட்ட கஷ்டங்களையும் சவால்களையும் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது வைரலாக வருகிறது. மேலும் இவர் ஒரு ஆடிஷனில் கலந்து கொண்ட போது ஒரு நபர் இவரிடம் வந்து உன்னையெல்லாம் யாரு நடிக்க வரச் சொன்னா என்று அவமானப்படுத்தினாராம். இதற்கு உங்களுக்கு பிடித்த நடிகை யார் என்று திருப்பி கேள்வி கேட்டு அதற்கு அந்த நபர் சில்க் ஸ்மிதா என்று கூறவும், அவங்களை யார் நடிக்க செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் என்னை செலக்ட் பண்ணுறாங்க என்று பதிலடி கொடுத்தாராம். இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. கடந்த ஆண்டு தடை செய்யப்பட்டு டிக்டாக் மூலம் எண்ணற்ற நபர்களுக்கு சினிமாவில் நுழைந்து இருக்கின்றார். மேலும் டிக்டாக் மூலம் பலர் சின்னத்திரையில் கூட நுழைந்து இருக்கிறார்கள். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சத்யா சீரியல் ஆயிஷா கூட டிக்டாக் மூலம் பிரபல்யமடைந்து பின்னர் சின்னத்திரையில் நுழைந்தவர்தான். அவ்வளவு ஏன் தற்போது விஜய் தொலைக்காட்சியில் பட்டையை கிளப்பிக் கொண்டு இருக்கும் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக பங்கேற்றுள்ள சக்தி கூட டிக்டாக் மூலம் பிரபல்யம் அடைந்தவர்தான். அந்த வகையில் டிக்டாக்கில் இருந்து சின்னத்திரைக்கு கால் பதித்துள்ளார் கேப்ரியல்லா. விஜய் தொலைக்காட்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒளிபரப்பாகி வந்த கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பலருக்கும் பரிச்சயமானவர் கேப்ரில்லா. அந்த நிகழ்ச்சியை விட கடந்த சில மாதத்துக்கு முன்னர் பொள்ளாச்சியில் நடைபெற்ற பாலியல் குற்றச்சாட்டு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.